எனவே அந்த மாதிரி விஷயங்களை உங்களது காதல் வாழ்க்கையில இந்த வாரத்தில் நீங்கள் தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இதை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா இந்த வாரம் உங்களது உடல் தொந்தரவுகள் அந்த மாதிரி சில தொந்தரவுகள்லாம் இந்த வாரம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இந்த வாரம் உங்களது ஆரோக்கிய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இந்த வாரத்துக்கான ராசி பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த வாரம் நமக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது தினசரி மற்றும் வார ராசி பலன்களை நோட்டிஃபிகேஷன் மூலம் பெறலாம். இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகளை நாம் ஆராயும் பொழுது இரண்டு விதமான மாற்றங்கள் மட்டுமே இந்த வாரம் நடக்குதுங்க. ரெண்டுமே சந்திர பகவானின் மாற்றங்கள். அது பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆவணி 26ஆம் தேதி சந்திர பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு நகராருங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் 13/9/2022ங்க, அதாவது தமிழ்ல ஆவணி 28ஆம் தேதி மீண்டும் சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகர்றாருங்க. இந்த ரெண்டு கிரக அமைப்பு சேஞ்ச் மட்டும்தாங்க இருக்குது இந்த வாரம். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அதிர்ஷ்டகரமான வாரமாக இந்த வாரம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போது இந்த வாரம் நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்ய வேண்டாதவை என நீங்கள் தெரிந்து கொள்ள முடியுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை ஏற்படுத்தி தர முயற்சி பண்ணுவீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. உங்களது குழந்தைகள் வந்து படிப்பு வயதில் இருந்தால், மாணவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய உயர்கல்வி மற்றும் படிப்பு சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். எனவே தயங்காமல் குழந்தைகளுக்காக நீங்கள் இந்த வாரம் வந்து முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. குழந்தைகள் திருமண வயதில் இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய திருமணத்திற்காக நீங்கள் முயற்சி செய்து திருமணத்தை நடத்தி பார்க்கக்கூடிய ஒரு யோகமும் நல்ல ஒரு மன நிம்மதியை பெறக்கூடிய அதிர்ஷ்டமும் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே சுபகாரியம் தொடர்பான முயற்சிகளுக்கும் உங்களது குழந்தைகள் சம்பந்தமாக நீங்கள் இந்த வாரம் கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். ஒருவேளை நீங்கள் திருமண வயதினராக இருந்தால் உங்களுக்கு திருமணம் உறுதியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால சுபகாரிய பேச்சுக்கள் கண்டிப்பாக நீங்கள் இன்றைய வாரம் வந்து ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் ஒரு கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய ஒரு யோகம் அமைந்திருக்குங்க. குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் சரி அது கைகூடும். ஆனால் முயற்சிகள் பலன் தர கொஞ்சம் லேட் ஆகலாம், தாமதமாகலாம். நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. உங்களது குடும்ப முன்னேற்றம் கண்டிப்பாக கூடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. மனசுல சின்ன சின்ன சஞ்சலங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடையே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடுகள் மூலமாக உங்களது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பாக நீக்குவதற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஏதாவது ஒரு லீவு நாளில் பிளான் பண்ணி உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு ஃபேமிலியோட போயிட்டு வாங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த வாரம் பொதுவாகவே மறைந்து விடுங்க. எனவே இல்வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். குடும்பத்துல கணவன் மனைவியிடையே ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. ஆனாலும் இந்த வாரம் வந்து உங்களது குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகளா இருந்ததுன்னா அவர்களது உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் கூடுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கு.
இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் ஆரோக்கியம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. பொதுவாகவே இந்த கை முட்டி, கால் முட்டி, மூட்டு பகுதியில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்து வந்திருந்தால் அது எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு தகுந்த நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. எனவே ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே அமையுங்க. உங்களது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் அது எல்லாமே இப்பொழுது தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே சொத்து பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சி அதிகமாகவும் இருக்குங்க. இந்த வாரம் காரியங்கள்ல நீங்க செய்யக்கூடிய காரியங்களை உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப நாளாக தடைப்பட்ட காரியங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கு. ஆனா இப்ப நீங்க ட்ரை பண்ற காரியங்கள் சில காரியங்கள் வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆகலாம். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. 11ஆம் இடத்துல சூரிய பகவான் இந்த வாரம் ஃபுல்லாவே இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களது காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் உங்களது காரிய தடைகளை நீக்கிக் கொள்ள முடியும். இந்த வாரம் நீங்கள் தர்ம காரியத்திற்காக நீங்களாகவே வந்து செலவிடக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. அடகு வைத்த நகைகள் ஏதாவது இருந்தால் அதை மீட்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமையும். மேலும் வெளிநாடு சம்பந்தமான சில நல்ல தகவல், குட் நியூஸ் ஒன்று இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக அமைந்திருக்குங்க. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். இல்லை எல்லாமே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து சிம்மத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய காரியங்கள்ல கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. அதாவது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் வந்து சுக்கிர பகவான் தர்றாருங்க. இந்த வாரம் பொருளாதாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு நிறைவுகள் காணப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓரளவு நிறைவு உண்டு. ஆனா இப்ப இருக்கிறத விட பொருளாதார நிலை கண்டிப்பாக உயருங்க. பொருளாதாரம் உயர்றதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மன மகிழ்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமையுதுங்க. பயணங்கள் நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. சில பேர் வந்து புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரம் அமையலாங்க. இந்த வாரம் பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சியை நோக்கி வளமாகக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. உங்களது தொழில் வளர்ச்சிக்கு உங்களது நண்பர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. எனவே உங்களது நண்பர்கள் உதவியை நீங்கள் நாடலாம். தொழில் சம்பந்தமாக நீங்கள் எந்த விதமான முயற்சிகள் எடுத்தாலும் உங்களது நண்பர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களது தொழிலில் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா உங்கள் அலுவலகத்திலிருந்து திடீர் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். பெண்களுக்காக கேட்ட சலுகைகள் அலுவலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களது அலுவலகத்தில் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது திறமைக்கேற்ப நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இந்த வாரம் அமையுங்க. புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு புதிய முயற்சிகள் கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களது வேலை தேடும் இளைஞர்கள் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இந்த வாரம் இருக்கு. சலுகைகள் நீங்கள் கேட்ட சலுகைகள் எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த வாரம் அமைந்திருக்குங்க. எனவே இந்த வாரம் மிக மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான வாரமாக அமையுங்க. இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராகவே இருந்தாலும் உங்களது காதலரை நீங்கள் முடிந்தவரை கோபப்படுத்தாமல் இருப்பது நல்லதுங்க. நீங்க ஒரு கேலி பேச்சு பேசலாம், ஒரு அளவுக்கு தான் இருக்கணும், லிமிட்டா இருக்கணும். உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் அன்புக்குரியவருடன் நீங்கள் ஏதாவது கேலி பேச்சுகளில் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்படி நீங்க ஓவரா கேலி பண்ணீங்க அப்படின்னா உங்களது மனம் கவர்ந்த காதலர் சற்று கோபப்படலாம். அதனால அந்த பேச்சுகளில் மட்டும் கொஞ்சம் இந்த வாரம் நீங்க கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் காதல் வாழ்க்கை மிக சிறப்பாகவே இருக்குங்க. திருமணமான தம்பதியருக்கு இல்வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் அமைதி மகிழ்ச்சிகள் பெருகுங்க. மனசை மட்டும் அலைபாயாமல் கட்டுப்படுத்த வேண்டியது இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியம். உங்களது திருமண வாழ்க்கையில நீங்க தான் மனசுல சில குப்பைகளை சேர்த்துக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான காரியங்களையும் சிந்தனைகளையும் மட்டும் உங்க மனசுல வச்சுக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத குப்பைகளை உங்களது மனதிலிருந்து ஒதுக்கி விடுவது மிக மிக நல்ல பலன்களை தருங்க. இந்த வாரத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய இறை வழிபாடுகள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு சிவன் வழிபாடு நீங்கள் செய்யலாம். அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். மேலும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு நீங்க மகாலட்சுமி வழிபாடு செய்யலாங்க. விஷ்ணு பகவானையும் வழிபடலாம். இது இரண்டையும் செய்யறதுனால உங்களது விருப்பங்கள்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். நீங்கள் நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு முடிவெடுக்கும் திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்ல சக்திசாலியாக முடிவை எடுக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அதன் மூலமாக அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறத நான் எதிர்பார்க்குறேன். உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் அது முடியாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷன் எப்பயுமே ஓப்பனில் தான் இருக்கும். நமது சேனலில் வரக்கூடிய தினம் மற்றும் வார ராசி பலன்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்கள் தேடி வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்கள். ஏற்கனவே எனக்கு மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் தினசரி rasi palangal மற்றும் அடுத்த வாரத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.